பெற்று அனுபவிக்க நம்பிக்கையோடு பாருங்கள். Nijam Tv, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தைக்கிணங்க நல்ல ஒரு ஜெப வேளையை கர்த்தர் தந்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். இப்பொழுது இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, சொந்தமும் நீரே. ஆமப்பா, எல்லாவற்றுக்கும் எல்லாமுமானவர் நீரே. இம்மட்டுமா எங்களை தாங்கி வழிநடத்தினவரும் நீரே, பாதுகாத்தவர், பத்திரப்படுத்தினவர், மேன்மைப்படுத்தினவர். உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. இந்த நல்ல ஒரு காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையை தந்திருக்கிறீங்க. ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க ஆண்டவரே. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெபதூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன், காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தரையே துதிப்பேன். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன், காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பேன். போன ரவினில் காத்தீர், புது காலையை காண செய்தீர். போன ரவினில் காத்தீர், புது காலையை காண செய்தீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து நாளை கடக்க செய்வீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து என் நாளை கடக்க செய்வீர்.
காலையில் துதிப்பே. இந்த வனாந்தரத்தில் எனக்கெந்த இடர் வந்தாலும், இந்த வனாந்தரத்தில் எனக்கெந்த இடர் வந்தாலும், இயேசுவே உம்மில் சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீர்தானே. இயேசுவே உம்மில் சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீர்தானே. காலையில் துதிப்பே. ஆதி அன்பை இழந்தே ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி அன்பை இழந்தே ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி சபை அதிகாலையில் பெற்ற பின்மாறி ஒளிந்திடுமே. ஆதி சபை அதிகாலையில் பெற்ற பின்மாறி ஒளிந்திடுமே. காலையில் துதிப்பே. புதிதான உம் கிருபை என்னில் உதிர மசிந்தினதால், புதிதான உம் கிருபை என்னில் உதிர மசிந்தினதால், பதினாயிரம் துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்ந்திடுவே. பதினாயிரம் துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்ந்திடுவே. காதில் துதிப்பே. இயேசுவே நீர் வந்தாலோ என்னை மரணம் சந்தித்திட்டாலோ, இயேசுவே நீர் வந்தாலோ என்னை மரணம் சந்தித்திட்டாலோ, ஆயத்தமாய் உந்தன் சேவை செய்து அல்லேலூயா நோக்குவே. ஆயத்தமாய் உந்தன் சேவை செய்து அல்லேலூயா எதிர்நோக்குவே. காலையில் துதிப்பே, கருத்துடன் துதிப்பே. காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலையிலே ஆண்டவரை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆண்டவர் அப்படியே நம்ம துதிக்கலாம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே துதிக்கிறோம், வல்லவரே துதிக்கிறோம், மகிமையானவரே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே துதிக்கிறோம், சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதி அந்தமும் மானவரே துதிக்கிறோம், அல்பாவும் ஒமேகாவும் மானவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று சொல்லி ஆண்டவரே கேருபீன்கள் சேராபீன்களைப் போல நாங்களும் உம்மை நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். யோசனைகளில பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயல்களில வல்லவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை உள்ளம் கையில வரைந்து வைத்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையின் ராஜாவே உம்மை துதிக்கிறோம். மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம். செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரே, உம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட ஆண்டவரே, எங்களுக்கும் எங்களுடைய கூப்பிடுதலுக்கும் செவி கொடுக்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
நன்றியப்பா, நன்றியப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கி இருக்கிறீங்களே, நன்றியப்பா. பல ஆண்டவரே, பலன் இல்லாத நேரத்துல பலன் தந்திருக்கிறீங்களே, நன்றியப்பா. வியாதிப்பட்ட போது சுகம் தந்திருக்கிறீங்களே, நன்றியப்பா. போக்கில் வரத்திலையும் பாதுகாத்திருக்கிறீங்களே, நன்றியப்பா. அன்னன்னைக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, நன்றியப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. தகப்பனே, நீர் செய்த நன்மைகளுக்காக, நீர் செய்த அதிசயங்களுக்காக, நீர் எங்களை வழிநடத்தின விதத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா. சத்துவம் இல்லாத நேரத்துல சத்துவத்தை பெருக பண்ணி இருக்கிறீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இப்ப கூட ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாமல் நாங்கள் செய்திருந்த பாவங்கள் இருக்குமேயானால், உம்மை துக்கப்படுத்துகிற, உம்மை வேதனைப்படுத்துகிற காரியங்கள், சுபாவங்கள் எங்களுக்குள்ளே இருந்திருக்குமேயானால், இந்த காலை பொழுதுல எங்களை உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உள்ளும் புறமும் எங்களை கழுவி என் ஆண்டவர் நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் நீர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இப்பொழுதும் உம்முடைய வேத வசனத்தை வாசித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ரோமர் எட்டாவது அதிகாரம், ரோமாபுரிக்கு எழுதின கடிதத்துல எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
தேவன் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும்
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ,
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும்
உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலையில எழும்பி பைபிள் முகத்துல முழிச்சிட்டு ஆண்டவரை நோக்கி ஜபிக்கிற ஒரு நல்ல சுபாவம் யாருக்குள்ள உண்டாயிருக்கிறதோ, யார் அதை உருவாக்கி கொள்றாங்களோ, நிச்சயமாய் மானானது நீரோடைகளை வாஞ்சிக்கிறது போல நம்ம வாஞ்சிக்கிறபடியினாலே நிச்சயம் திருப்தி உண்டாயிருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜப வேளையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு வீட்டுல நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் இந்த நேரத்தை ஒரு அரை மணி நேரம் மாத்திரம் தானே நீங்க அதை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா நிச்சயமாய் உங்களுக்கு மேன்மை உண்டாயிருக்கும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வேத பகுதிக்கு வந்துருமே. ரோமாபுரி சபைக்கு கடி அருமையான ஒரு கடிதத்தை பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். ரோமாபுரி சபைக்கு எழுதுகிற கடிதம் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நியாய பிரமாணம், கிருபை அப்படித்தான் அதிகமா எழுதுவார். நியாய பிரமாணம்னா என்னது, நியாயப்பிரமாணம் கிருபைனா என்னது, நம்ம கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா அழகா எழுதியிருப்பார். இந்த எட்டாவது அதிகாரத்துல வந்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியில இன்றைக்கு நம்ம தியானத்திற்கு என்று நான் தெரிந்து கொண்ட வார்த்தை முப்பதாவது வார்த்தை. அந்த முப்பதாவது வசனம் இருக்கு பாருங்க. ஆமா, எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அப்போ இன்னைக்கு எங்களோடு இணைந்திருக்கிற மாத்திரமல்ல, எங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்ல முடியும், எவர்களை ஆண்டவர் முன் குறித்தாரோ அவர்களைத்தான் அழைத்திருக்கிறார், அவர்களைத்தான் அழைத்திருக்கிறார். நீங்க கொரிந்து சபைக்கு எழுதும் போது பவுலப்போஸ்தலன் இதை விட இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். முதல் அதிகாரத்துல சொல்லுவார், ஆமா, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு, பைத்தியங்களை தெரிந்து கொண்டார், பலவான்களை வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனர்களை தெரிந்து கொண்டார். இப்படி அழகா எழுதியிருப்பார். இந்த இடத்துலையும் அதே அதுக்கு ஒப்பாகவே எவர்களை முன் குறித்தாரோ, அப்ப நம்மளை எல்லாம் ஆண்டவர் முன் குறித்திருக்கிறார். நம்ம எல்லாம் அவர் ஏற்கனவே முன் குறித்திருக்கிறார். வேதத்துல அநேக ஊழியக்காரங்க கிட்ட பேசும்போதும் ஆண்டவர் அப்படி சொல்லுவார், தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படி சொல்லுவார். நம்ம எரேமியாக்களோட சொல்லுவார், தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டவர். அப்போ முன் குறித்திருக்கிறார். சரி, முன் குறித்து வச்சாரா அப்படி விட்டுருவாரா? அப்படி விட்டுருவாரா? முன் குறித்த ஆண்டவர் சும்மா விட்டுருவாரா அப்படின்னா, அவர் முன் குறித்த ஆண்டவர் நம்மை அழைத்தும் இருக்கிறார். அது எப்படியா நீங்க இப்போ முப்பதாம் வசனத்தை சொன்னா, அல்ல இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அதோட சூப்பரா இருக்கும். தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். எவ்வளவு சூப்பர் பாருங்க. பரிசுத்த ஜனமா இருப்பதற்கு நம்மை முன் குறித்திருக்கிறார். ஆமா, குமாரனாகிய கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ளே உண்டாயிருக்கும்படிக்கு நம்மை முன் குறித்திருக்கிறார். அப்ப இதை விட சூப்பர் அப்படின்னா, இப்ப நம்மை ஆண்டவர் முன் அறிந்தார், முன் குறித்தார், அழைத்தும் இருக்கிறார். முன் அறிந்தார், முன் குறித்தார், அழைத்தும் இருக்கிறார். அப்படின்னா வெறுமையா விடுவாரா? சரி, இப்போ வேதத்துல இவ்விதமாய் முன் குறித்த, தெரிந்து கொண்ட, அழைத்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் எப்படி வச்சிருந்தார், எப்படி ஆளாக்குனார், எப்படி உருவாக்குனார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் கேட்கறதுக்கு. ஆதியாகம புஸ்தகத்துக்கு முதல்ல வாங்களேன், பன்னிரெண்டாவது அதிகாரத்துக்கு வாங்க. அங்கதான் ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். அதுக்கு முந்தின அதிகாரத்துல அவங்க ஆபிரகாமுடைய சந்ததி, அவங்க அப்பா தேராகு எப்படி என்ன அது யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் முதல் ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப நமக்கு அந்த வசனங்கள் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. எப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆமா ஆபிராமை நோக்கி, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, அவன் ஆபிரகாமாய் மாறல, அவன் பேரு ஆபிராம். ஆபிராம் பதினேழாவது அதிகாரத்துல ஆபிரகாம்னு மாறுது. ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்றார். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு வேத பகுதி. ஆமா, அவர் தெரிந்து கொண்டார், முன் குறித்தார். சரிதானா? இந்த வசனத்தின்படி எப்படியா முன் அறிந்தார், முன் குறித்தார், இப்போ அழைத்திருக்கிறார். எதுக்கு அழைச்சிருக்கிறார்? அதான் சூப்பர்.
எதுக்கு அழைச்சிருக்கிறார்? அந்த அதிகாரத்துல நான், ஆமா, ரெண்டாவது வசனத்துல நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஒரு ஆபிராம் நதிக்கு அப்புறத்துல வேற தேவர்களை சேவித்த ஒரு ஆபிராம். அந்த ஆபிராமை அழைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், நல்லா கவனிக்கணும். முன் அறிந்தார், முன் குறித்தார், அழைத்தும் இருக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்களை பார்த்து நாங்க சொல்ல முடியும், நம்ம எல்லாரையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை முன் அறிந்தேன், உங்களை முன் குறித்தேன். எதுக்குன்னா நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு. ஒருவேளை இந்த வார்த்தை அப்படியே பிடிச்சுக்கிடுங்க. ஆண்டவரே, நீங்க முன் அறிந்திருங்க, எங்களை முன் குறித்தீங்க, எங்களை அழைச்சிருக்கிறீங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நீங்களும் அப்படின்னு சொல்லி அவற்றை இன்னைக்கு விண்ணப்பம் பண்ணி பாருங்க. ஒரு குறையும் இல்லாம நேர்த்தியாய் நடத்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஏன்னா கொரிந்து சபைக்கு பவுலப்போஸ்தலர் எழுதுகிற பொழுது ஒரு வார்த்தை எழுதுவார். எப்படி எழுதுவார்? ஒன்னு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம், ஆமா, ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, கடைசியில உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒருவேளை என்ன மாதிரி ஆட்களா சொல்லணும்னு சொன்னா ஆணித்தரமா சொல்லணும், வைராக்கியமா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்ம வாலிப நாட்கள்ல எங்களை மாதிரி ஆட்களை ஆண்டவர் பிடிச்சாருன்னா அவர் உண்மையுள்ளவர். வெறுமையா இருக்க அழைக்கல, வெறுமையா இருக்க அழைக்கல. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி ஆபிரகாமை அழைக்கும் போது ஆபிரகாம் எப்படி இருந்தார்? எழுபத்தஞ்சு வயசு, ஒண்ணுமில்லாத வெறுமையான நிலைமையில வெறுமையா இருந்தார். அது மாத்திரமல்ல, பின்னான அதிகாரங்கள் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா சாராவுடைய கர்ப்பம் செத்து போயிற்று. ஆபிரகாமுக்கோ தொண்ணூத்தி ஒன்பது வயது. வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்கை அதுக்கப்புறம் கட்டளையிடுகிறத பார்க்கிறோம். வெறுமையா இருக்கிறதுக்கு அவர் நம்மை அழைக்கல. ஆமா, அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர், உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அழகா கொரிந்து சபைக்கு பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார், அவர் அழைத்திருக்கிறார், அவர் அழைத்திருக்கிறார். இவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை முன் குறித்தார், இவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அழைத்தது எதுக்காக? இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துக்கு போன அவர் எதுக்காக அழைச்சாரு? அந்த எட்டாவது அதிகாரத்தை நான் மறுபடியும் நான் திருப்புறேன் பாருங்க. எதுக்காக அழைத்தார்? நீங்க வாசித்து பா பாப்போமா? ஆமா, அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். மகிமைப்படுத்தி இருக்கிறார்னா உயர்த்தி இருக்கிறார், மேன்மைப்படுத்தி இருக்கிறார்னு அர்த்தம்.
தேவ ஜனங்கள் தோத்து போகிறதுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. தேவ ஜனங்கள் சமாதானத்தை உண்டாக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவன் நிச்சயமாய் சொல்ல முடியும். ஒரு இடத்துல தேவ ஜனங்கள் கூடி ஆராதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல ஒரு சமாதானம் உண்டாயிருக்கும். அந்த இடத்துல கர்த்தருடைய மகிமை வாசமாயிருக்கும். அந்த இடத்துல ஒரு செழிப்பு உண்டாயிருக்கும். ஆதி மிஷனரிமாருடைய காலடிகள் இந்த பகுதியில பட்டபடியினால தானே இன்றைக்கு இந்த இடத்துல நம்ம இவ்வளவு செழிப்பா உட்கார்ந்து இருக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நான் குறைவோடு இருக்கிறேன், நான் வெறுமையோடு இருக்கிறேன், நான் உலர்ந்து போன காய்ந்து போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த கடினமான ஒரு காரியத்துல நான் சிக்குண்டிருக்கிறேன் அப்படி சொல்லுவீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்ல போறோம், ஆண்டவரே நீங்க தானப்பா எங்களை முன்ன அறிஞ்சீங்க, நீங்க தானப்பா எங்க பேரை முன் குறிச்சீங்க, நீங்க தானப்பா எங்களை அழைச்சிருக்கிறீங்க, நீங்க தானப்பா எங்களை மகிமைப்படுத்துகிற தேவன், நீங்க தானப்பா எங்களை உயர்த்துகிற தேவன். இந்த யோபுவின் வாழ்க்கையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. யோபுடைய வாழ்க்கையில பிசாசு அப்படியே சுத்திட்டு வந்த உடனே ஆண்டவர் கேள்வி கேட்கிறார், நீ எங்கிருந்து வர்றப்பா? ஆண்டவர்கிட்ட அவர் சொல்ற ஒரு பதில், நான் பூமி எங்கும் சுற்றி உலாவிட்டு வர்றேன். அடுத்த நிமிஷமே ஆண்டவர் கேட்கிறார், என் தாசனாகி யோபின் மேல் கவனம் வைத்தாயோ அப்படின்னு. ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அவங்க மேல கவனம் வச்சு என்னத்தை செய்ய முடியும்? நீர் தான் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைக்கவில்லையோ அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அழைத்திருக்கிற, முன் குறித்திருக்கிற, முன் அறிந்திருக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற மாத்திரம் இல்ல, ஒரு பெரிய பாதுகாப்பையே கட்டளையிட்டிருக்கிறவர், பெரிய பாதுகாப்பையே கட்டளையிட்டிருக்கிறவர். இன்னும் பின்னாடிலாம் உள்ள சங்கீதங்கள் எல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆமா, ஆண்டவர் நம்முடைய சந்ததியை எவ்விதமாய் ஆசீர்வதிப்பார் என்பதையெல்லாம் அங்கு பார்க்க முடியும். அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஒருவேளை வருத்தத்தின் பாதையில, நெருக்கத்தின் பாதையில, பலவீனத்தின் பாதையில இருப்பீங்கன்னா நீங்க இன்றைக்கு விசுவாசத்துல உங்களை தடப்படுத்துங்க. ஆண்டவர் என்னை முன் அறிந்தார், ஆண்டவர் என்னை முன் குறித்தார், ஆண்டவர் என்னை அழைத்தும் இருக்கிறார். ஆனபடினாலே அவர் என்னை மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு கூட இன்னைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. நீங்க வீட்டுல தங்கி இருக்கிற பிள்ளைகளும் சந்தோஷமா இருங்க. கர்த்தர் கொடுக்கிற மேன்மைகளை மகிமை உங்க கண்கள் காணும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, கொடுத்த இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா,
நீர் எங்களை முன் குறித்திருக்கிறபடியினால், நீங்கள் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறபடியினால், நீங்கள் எங்களை அழைத்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா, ஆமாப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா. உம்மால் முன் குறிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக.
தகப்பனே, இந்த காலை பொழுதுல பிள்ளைகள் ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி என் ஆண்டவர் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீரா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிப்பை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. பாவ பழக்க வழக்கத்துல இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பற்பல வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் தொட்டு சுகப்படுத்துவீராக. உச்சம் தலை முதல் உள்ளங்கால்கள் வரை இருக்கிற எல்லா பலவீனங்களையும் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றி போடுகிறதற்காய் நன்றி அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகள், கற்ப தடைகள், உறவுகளில காணப்படுகிற பிரிவினைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும், குடும்பத்துல சமாதான சந்தோஷம் உறவுகளுக்குள்ள உண்டாகட்டும் ஐயா. பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. அப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதித்தருள்வீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. உங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரங்கள், செய்கிற தொழில், செய்கிற ஆசீர்வாதங்கள் அத்தனையிலையும் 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 கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஐயா. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறட்டும், விருத்தி உண்டாகட்டும் ஐயா. புதிய வாசலை திறந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பொருளாதார நெருக்கடியில இருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்துல கொடுக்கிறோம். கடன் பாரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளை உடைய கரத்துல கொடுக்கிறோம். இன்றைக்கும் கூட பற்பல தேவையோடு கூட இருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்துல கொடுக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக, என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. தகப்பனே, உம்மையே நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெபத்துல பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலையில காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ.